இருக்க ரொம்ப டல்லாயிட்டு. ஆனால் இன்னையோட எங்களோட நிலமை வந்துட்டு பக்கத்தில் பாட்டு ஓடுறனால காப்பிரைட் வரலாம். ஆமாம், வெள்ளையாக பூதம் மாதிரி இருக்கு. என்னால் பாட்டு ஓடுனாக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பாட்டு எங்கே கேட்குது? நைட்டில் லைவ் போட்டால் தான் அமைதியாக இருக்கும்ன்ட்டு லைவ் போடுறோம். நைட்டில் என்னென்னா வீட்டை சுற்றி வெறும் பாட்டு சவுண்டாகவே கேட்குது. என்ன பண்ணுறது? ஃபேன் போட்டுவிட்டா நல்லா கொசப்போம்.
இந்த ஃபேனை போட்டு விட்ருவோம்.
பழைய மாதிரி மறுபடியும் ஆடியன்ஸ் வரதுன்னா ரொம்ப கஷ்டமாக. அதுக்காகவே கஷ்டப்பட்டு லைவ் போடுறோம். ஆனாலும் வரமாட்டேங்கிறாங்க. என்னாச்சு? எல்லாருமே மறந்துட்டாங்களோ? நம்மளுடைய உறவுகள் எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் நினச்சா லைவ் போடுறா, இல்லைன்னா லைவ் போட மாட்டேங்கிறா, என்னத்த போனோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ? எதில் கால் வச்சாலும் விளங்காமையே போயிடுது. நம்ம நேரமே அப்படிதானோ என்னன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப சூழ்நிலைகள் ரொம்ப ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்கு. என்ன போங்க, என்ன வாழ்க்கை. சும்மா ஒரு சின்ன விஷயம், ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா கூட அது கூட தடங்களா இருக்கு. என்னமா ஓடிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி இல்லாம நடக்கும். ம். இல்ல, அதான் லூசு பைத்தியம் என்று பயங்கரமா குளிருது. போற ஈரம் கொஞ்சம் கொஞ்சம் சரி, எவ்வளோ சோகமா இருக்கு. இது எவ்வளோ நேரம் லைவ் போட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
எதுவும் சொல்லாம இருக்குன்னு பார்த்தா
எல்லாரையுமே நம்ம சேனல்
வந்து
இல்லை, இனிமேல் லைவ் போடாம இருப்போம். அந்த ஆடியன்ஸே வரல, லைவே போடாம சும்மா சரி இந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் வீடியோஸே இது பண்ணிடுவோம். ரொம்ப நேரம் ஆகுது, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஒரு நாள்
கருப்பு
ஓரளவு 200 300ன்னு வியூவர்ஸ் போகும்போது இப்போ 10 20 கூட போகல, 10 20க்கு வந்துருச்சு லைவு. ஆ ஒன்றுதான் வியூவர்ஸ் வந்துட்டு 200 300 500 1000 கூட போணுச்சு.
ம். ம். ம்.
இப்போ எவ்வளோ தெரியுமா போகுது? 20 30ன்னு ஆயிடுச்சுப்பா. லைவ் இது என்ன வீடியோஸ் தான் அப்படி போகுதுன்னு நினைச்சாக்கா லைவுமே இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
என்னது?
எதனால லைவ் ஆடியன்ஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. காரணம்.
ம்ஹும்.
தெரியாதனமா லைவ் போட்டோன்னு சரி படத்தை பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்கலாம். ஆனால் டெய்லியும் லைவ் போட்டாலாவது கொஞ்சமாச்சும் ஆடியன்ஸ் வருவாங்களான்னு தான் லைவ் போட்டேன். ஆனாலுமே எல்லாருமே தள்ளி தள்ளி விட்டுட்டு போகிறீங்களே, ஏன் மக்களை இது மாதிரி? எங்களோட லைவ் நல்லா இல்லையோ சரியில்லையோ? லைவ் எல்லாரும் தள்ளி விட்டு போகாம ஒரு லைக் பண்ணுங்கப்பா, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊரில் வந்துட்டு ஆடியன்ஸே வரல.
ம். ம். கையில தட்டு வருதுடா.